பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கேரளா லாட்ரி காரணியா ப்ளஸ் ஐநூற்றி அறுபத்தி நாலு குழுக்கள். பதினொன்று பன்னெண்டாந்தேதி கொடுத்த கெஸிங் பார்க்கலாம். பன்னெண்டாந்தேதி ரிசல்ட்டு எட்நூற்றி அறுபத்தி நாலு. நான் வந்து மூணு செட்டு கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா பி போர்டுக்கு ஆறு பாஸு, சி போர்டுக்கு நாலு பாஸு. ஆனால் நான் இங்கே மாற்றி வச்சுருக்கேன், மிஸ் ஆகிருக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகிருக்கு. ரிசல்ட்டு பேஸ் பண்ணி எடுத்ததில் ஏ போர்டுக்கு எட்டு, பி போர்டுக்கு ஆறு, சி போர்டுக்கு நாலு, அது பாஸ் ஆகிருக்கு. நான் ட்ரா நம்பர் சொல்லியிருந்தேன், பட் ட்ரா நம்பர்லேருந்து வரல, பட் இதுலேருந்தே வந்திருக்கு. ரிசல்ட் வந்து பேஸ் பண்ணி வச்சுருக்காங்க, வின்னிங் வந்திருக்கு. அடுத்த நாள் ட்ரா நம்பர் சொல்லியிருந்தேன், அதே மாதிரி அடுத்த நாள் ட்ரா நம்பர் எடுத்திருக்காங்க. ஸோ ஃபுல் வின்னிங் மிஸ் ஆகிருக்கு. இப்போ நான் ட்ரா ரிசல்ட்டு பேஸ் பண்ணி கொடுத்த நம்பர்லேருந்து மட்டும் வந்திருக்கு. பதிமூணாந்தேதி சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா மூணு செட் எடுத்திருக்கேன். ஏ போர்டுக்கு ஏ போர்டுக்கு எட்டு வந்தோடனே ஏழு ஆறு ஒன்பது, பி போர்டுக்கு அஞ்சு ஏழு ஒன்பது, சி போர்டுக்கு ஜீரோ மூணு ஆறு. சி போர்டுக்கு அஞ்சு கொடுத்துருந்தேன், அதில் மூணாக மாற்றிருக்கேன். ஏ போர்டுக்கு ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன், ஏழு ஆறு, பி போர்டுக்கு அஞ்சு ஒன்பது, சி போர்டுக்கு ஜீரோ ஒன்பது ஜீரோ ஆறு. ஆறுக்கு போல் ஒரு வேளை ஏழு வரலாம். சரினா ட்ரா நம்பருக்கு பி போர்டில் ஆறுக்கு அது தூக்கி சி போர்டுக்கு ஏழாக மாற்றிட்டு பி போர்டுக்கு அஞ்சாக மாற்றலாம். ஸோ ஐம்பத்தேழும் வரலாம், இல்லைன்னா ஐ முப்பத்தேழும் வரலாம். ஆல் போர்டுக்கு அஞ்சு எடுத்திருக்கேன், அஞ்சு மிஸ் ஆனால் ஆறு ஏழு வரலாம். அறுநூற்றி முப்பது, எழுநூற்றி முப்பத்தாறு, அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு, அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி அறுபத் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு, அறுநூற்றி தொண்ணூத்தாறு, எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு. ட்ரா நம்பர் ரிசல்ட்டு பேஸ் பண்ணி எடுத்துல ட்ரா நம்பரை ஒரே செட் எடுத்திருக்கேன். ஏ போர்டுக்கு அஞ்சு இருக்கனால ஆறு, பி போர்டுக்கு அஞ்சு இருக்கனால ஆறு இருக்கனால அஞ்சு, சி போர்டுக்கு நாலு இருக்கனால மூணாக எடுத்திருக்கேன். அறுநூற்றி ஐம்பத்தி மூணு எடுத்திருக்கேன். ரிசல்ட்டு பேஸ் பண்ணி மூணு செட் எடுத்திருக்கேன். எட்டு வந்தனால ஏழு, பி போர்டுக்கு வந்து ஆறு வந்தனால அஞ்சு, சி போர்டுக்கு வந்து நாலு வந்தனால அதை வந்து ஆறாக மாற்றிருக்கேன். அதே மாதிரி பி போர்டுக்கு ஏ போர்டுக்கு வந்து ஆறு, பி போர்டுக்கு எட்டு, சி போர்டுக்கு மூணு. அதே ஏ போர்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பது, பி போர்டுக்கு வந்து மூணு, சி போர்டுக்கு அஞ்சு. இதை அப்படியே உல்ட்டாவாக மாற்றி வச்சுருக்கேன். எட்டு தான் ஒன்பது, சி போர்டு நாலு தூக்கி பி போர்டுக்கு மூணாக மாற்றிருக்கேன். பி போர்டில் ஆறு தூக்கி சி போர்டுக்கு அஞ்சாக மாற்றிருக்கேன் நண்பா. இது என்னோடய கெஸ்ஸிங். உங்களோட கெஸ்ஸிங் என்ன வரும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.